அன்பான DANTV நேயர்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் ஒரு கதைவழி அறமொழி நிகழ்ச்சியினூடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நான் உங்களுக்கு நீங்கள் செய்யும் ஒவ்வொரு காரியத்திலும் ஒரு தொடர் பயிற்சி தேவை. அதற்கு ஒரு சிறிய கதையினை பார்ப்போம். ஒரு நாட்டில் ஒரு அரசன் வல்லவனாக காணப்பட்டான். அதற்கு காரணம் அவனிடம் சிறந்த குதிரைப்படை காணப்பட்டது. அயல் நாட்டு மன்னர்கள், வேறு வேறு நாட்டு மன்னர்கள் அந்த நாட்டு மீது படையெடுத்து வந்தார்கள். ஆனால் எத்தனை முறை படையெடுத்து வந்தாலும் அந்த நாட்டையோ அந்த மன்னனையோ வெற்றி பெற முடியவில்லை. காரணம் சிந்தித்தார்கள், அவனிடம் அந்த மன்னனிடம் காணப்படும் சிறந்த குதிரைப்படை. ஆம், மன்னன் ஆயிரக்கணக்கானவற்றை செலவழித்து அந்த குதிரைப்படைகளை போருக்கேற்ற விதத்தில் சிறப்பாக பழக்கி வைத்திருந்தார். இப்போது எல்லா நாட்டு மன்னர்களும் முடிவு கட்டினார்கள், இந்த மன்னனிடம் சிறந்த குதிரைப்படை எப்போது இல்லாமல் போகுமோ அப்போதுதான் இந்த நாட்டை கைப்பற்ற முடியும். அவ்வாறு ஒரு முடிவெடுத்தவர்களாக தாங்கள் இனிமேல் இந்த நாட்டின் மீதோ மன்னன் மீதோ போர் தொடுப்பதில்லை என்று தங்களுக்குள் முடிவெடுத்துக் கொண்டார்கள். அவ்வாறு இருக்கும்போது நீண்ட காலமாக இந்த நாட்டில் போர் இல்லை. மன்னனும் ஒவ்வொரு நாளும் இந்த குதிரைகளை பராமரிப்பது, இந்த குதிரைகளுக்கென தனித்தனி உணவுகளை அளிப்பது, இந்த குதிரைகளுக்கு போர்க்கலைகளை கற்றுக் கொடுப்பது, யுத்தம் இல்லாமல் எவ்வாறு வீண் செலவென்று கருதினார். இதனால் தன்னிடம் உள்ள குதிரைகளை எல்லாம் ஊரில் உள்ள மக்களுக்கு அன்பளிப்பு செய்தார். அந்த மக்கள் அந்த குதிரைகளை வாங்கியதோடு மட்டுமல்லாமல் ஒவ்வொருத்தரும் அந்த குதிரைகளை ஒவ்வொரு வேலைக்கு பழக்கினார்கள். சில பேர் அந்த குதிரைகளை பொதி சுமத்த சுமக்க வைத்தார்கள். சில பேர் அதற்கு வேறு பயிற்சிகளை கொடுத்தார்கள். சில பேர் அந்த குதிரைகளை ஓட விட்டு வேடிக்கை பார்த்தார்கள். இவ்வாறு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு குதிரைகளை ஒவ்வொரு வேலைக்கு பயன்படுத்தினார்கள். இந்த செய்தி அயல் நாட்டு மன்னர்களுக்கு காதுகளுக்கு எட்டியது. இப்போது மன்னனிடம் சிறந்த குதிரைப்படை இல்லை. இப்போது எல்லா நாட்டு மன்னர்களும் ஒரு நாள் அந்த நாட்டின் மீது படையெடுத்தார்கள். இந்த செய்தி மன்னனுக்கு தெரிந்தவுடன் மன்னன் ஓடோடி சென்று தான் அன்பளிப்பாக கொடுத்த குதிரைகள் எல்லாம் ஒன்று சேர்த்து கொண்டு வந்து போருக்கு தயார்படுத்தினான். ஆனால் அந்த குதிரைகளோ மீளவும் அந்த போரில் எவ்வாறு முதலில் ஈடுபட்டதோ அவ்வாறு முதலில் ஈடுபட்ட மாதிரி தாங்கள் ஈடுபட தயங்கின, மறுத்தன. சில குதிரைகள் காலை தூக்கிய வண்ணம் இருந்தது, சில குதிரைகளோ சுத்தி ஓடின, சில குதிரைகள் பேசாமல் படுத்து கிடந்தன. இப்போது மன்னனது நிலை என்னவாக இருக்கும்? எல்லா நாடுகளும் படையெடுத்து வந்தாயிற்று, இவனிடம் குதிரைப்படை இல்லை. இந்த கதை நமக்கு என்ன கூறுகின்றது என்றால், நாம் எந்த ஒரு வேலை செய்தாலும் எந்த ஒரு துறையில் திறமையுடையவர்களாக இருக்கலாம், ஆனால் எங்களுக்கு தொடர் பயிற்சி என்பது தேவை.
நாங்கள் பயிற்சி இல்லாவிட்டால் அத்திறமைகள் மெது மெதுவாக எங்கள் கையை விட்டு நகர்ந்துவிடும். இந்த மன்னனும் அதே தவறை செய்தான். அந்த குதிரைகள் பயிற்சி பெற்ற குதிரைகளாக இருக்கும்போது போரில் சிறப்பாக ஈடுபட்டன. எந்த ஒரு நாட்டு மன்னர்களும் அந்த நாட்டின் மீது படையெடுக்காத வண்ணம் அந்த குதிரைகள் பலம் பெற்று சிறப்பான பயிற்சியை பெற்ற குதிரைகளாக இருந்தன. ஆனால் மன்னன் மாறாக அந்த குதிரைகளை மக்களுக்கு அன்பளிப்பு செய்த பிறகு அந்த குதிரைகள் பயிற்சியை இழந்தன. பயிற்சியை இழந்த குதிரைகள் தங்களால் அந்த பயிற்சியை திரும்பவும் செய்ய முடியாத அந்த ஆற்றலை இழந்தன. அதே மாதிரி தான் நாங்களும் ஒவ்வொரு துறையில் சாதனையாளர்களாக காணப்படலாம். எங்களுக்கு அது விசேட திறமை இருக்கு. ஆனால் தொடர் பயிற்சி இல்லாவிட்டால் அத்திறமை தேய்ந்து அத்திறமையில் நாங்கள் சாதிக்க முடியாதவர்களாக மாறிவிடும். ஆகவே அன்பானவர்களே, எங்களுக்கு எந்த ஒரு காரியத்திலும் தொடர் பயிற்சி தேவை என்பதைத்தான் இந்த கதை சுட்டி நிற்கின்றது. மீண்டும் ஒரு கதை வழி அறமொழி நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை அன்புடன் ஜீவனா. நன்றி, வணக்கம்.